Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/11/2024 24/11/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் 18ஆம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. 19ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, தேய்பிரையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிரை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 9 தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். 23/11/2024 அன்னைக்கு வாஸ்து நாள். காலை 10:14 11:44 வரை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி 36 நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் 21ஆம் தேதி 21/11/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது 22ஆம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து சிவன் கோவில் சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும் போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது 18/11/2024 24/11/2024 வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/11 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. இருந்தாலும் வக்கரகதி பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு இடத்துல இருக்கார். 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். 3-10 பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம், வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான், தேவையற்ற செலவுகள் வரும், வேலை மாறுதல்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் இருக்கும், வேலையில் மாறுதல்கள் இருக்கும். உங்களுடைய மூத்த அதிகாரிகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் அதிபதியானவர் செவ்வாய், அவரே 9ஆம் அதிபதி, நீச்சம் பெற்று 5ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சற்று தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவும் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காம காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையை மட்டும் பின்னடைவு இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலேருந்து குரு வக்கரகதியில் 9ஆம் இடத்தை பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். 9ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த இது காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு இன்னல்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தை வரை அந்த அளவு நம்ப வேண்டாம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். பரிவர்த்தனை யோகத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குரு சந்திர யோகம் அமைகிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 5ஆம் அதிபதி 5க்கு 11 இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர வந்து இந்த மதம் சார்பு இருக்கக்கூடிய குருமார்கள், அது தவிர கோவில் அர்ச்சகர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 18/11/2024 24/11/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 8, 8:30 மணியிலிருந்து 20ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் 4ஆம் இடத்துல இருக்கார். திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் 4ஆம் இடத்துல. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிரனின் பார்வை வேறு இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த கடல்சார் உயிரினங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் 5ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம். அப்போ வந்து பார்த்தாலேயானால் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி இரவு ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் செவ்வாய்க்கு ஏற்படுறது. ஏன்னா 2ஆம் அதிபதி நீச்சம் பெறதுனால அவர் பங்கப்படுறார் ஆட்சி பெற்ற சந்திரனோட. அதனால் வந்து பெரிய ஏற்றம், திடீர் பணவரவு, குடும்பத்தில் திடீர் ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் அதிபதியே வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 9க்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. அதனால் திடீர் பாக்கியம் கிடைக்கும். அதாவது நினச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு திடீர்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான செய்தி வரும். ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 22ஆம் தேதி இரவு ஒரு 8:30 9 மணியிலிருந்து 25ஆம் தேதி காலை ஒரு 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான வாரம். கடல்சார் உயிரினங்கள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தங்கம், தங்க ஆசாரிகள், தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பேங்கிங் இது அக்கௌண்ட்ஸில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுவாமிநாதன் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை போய் வேண்டிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.